முருகனே நினைத்தால் மட்டுமே இந்த ஒரு கோவிலுக்கு ஒருவரால் செல்ல முடியும். இந்த கோவிலுக்குள் நுழைய வேண்டும் என்றால் கூட முருகனின் அனுமதி தேவை. அவ்வளவு சக்தி வாய்ந்த ஆலயம். இங்கு 6 வாரங்களில் வரும் 6 நாள் வருவதற்கு முன்பே கல்யாணம் யோகம் உண்டாகிறதாம். இங்கு வந்தால் 28 நாட்களில் உங்களுக்கான வரன் அமைகிறதாம். 6 வாரம் 6 செவ்வாய் இங்கு சென்றால் 4வது வாரமே உங்களுக்கான வரன் கிடைத்து விடுமாம். உங்களுக்கு கூடிய விரைவில் கல்யாணம் கைகூடி வர வேண்டும் என்றால் ஓம் முருகா என்று பதிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப், லைக் செய்து கொள்ளுங்கள். 6 வாரம் 6 செவ்வாய் சென்று விளக்கு போட்டு திணை மாவில் நெய்வைத்தியம் செய்து பிரசாதமாக அங்கு உள்ளவர்கள் கொடுத்தால் 4வது வாரமே வரன் கூட வந்துவிடுமாம். இங்கு சென்றவர்கள் நிறைய பேருக்கு 28 நாட்களிலேயே நிச்சயம் நடக்கிறதாம். அதேபோல் குழந்தை பாக்கியமும் 48 நாளில் நடக்கிறதாம். பல வருடங்கள் தடைப்பட்ட திருமணங்கள் கூட இங்கு சென்றால் முடிகிறதாம். கல்யாண வாழ்வில் பிரச்சனைகள் இருந்தாலும் இங்கு சென்றால் சரியாகிவிடுகிறதாம். இந்த கோவிலின் விரிவான முகவரி வேண்டுமென்றால் எங்களின் Pothunalam இன்ஸ்டாகிராம் சேனலில் இருக்கும் குரூப்பை கிளிக் செய்து பார்த்துக் கொள்ளுங்கள். அனைத்து கோவிலின் முகவரிகளும் எங்களின் இன்ஸ்டாகிராம் குரூப்பில் பகிர்கிறோம். குழந்தைக்காக காத்து இருப்பவர்கள் இதை ஷேர் செய்யுங்கள்.